அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று எட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் சித்திரை மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி புதன்கிழமை. நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. சூரிய உதயம் ஐந்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம். சூரிய லக்னம் மேஷம். பூரம் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகி அம்மனின் அருளால் இந்தியாவின் சிறந்த ஜோதிடர் பவன் நம்பூதிரி அவர்களால் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. கணவன் மனைவி பிரச்சனை, உறவில் சிக்கல், மன அழுத்தம், பண பிரச்சனை, திருமண பிரச்சனை, காதல் பிரச்சனை, கடன் தொல்லை, மாமியார் மருமகள் பிரச்சனை, வியாபார பிரச்சனை, விவாகரத்து பிரச்சனை போன்ற அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தீர்வு கிடைக்க வேணும்னா ஜோதிட நிலையத்தில் இருக்கக்கூடிய பவன் நம்பூதிரி அவர்களுக்கு கால் பண்ணிங்கன்னா கட்டாயம் உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்துக்கும் தீர்வு கிடைக்கும்.
ஸ்ரீ வாராகி.
மேசம் ராசி நண்பர்களே, உங்கள் வாழ்க்கையில் உன்னதமான குறிக்கோளை அடைய உங்களை நீங்களே உற்சாகப்படுத்தி கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களின் பொறுமையை சிறிது சோதிக்கும் நாளாக அமையும். இன்று இறுக்கமான வேலை காரணமாக பிஸியாக இருப்பீங்க. பணியில் வெற்றி காரணமாக உங்கள் சமயோகித புத்தியை நீங்கள் பயன்படுத்தி கொள்வீங்க. பதட்டம் காரணமாக உங்கள் துணையிடத்தில் பேசும்போது விரக்தியை வெளிப்படுத்துவீங்க. அதை தவிர்க்க நேர்மறை எண்ணத்துடன் நீங்கள் செயல்படுங்கள். பணப்பற்றாக்குறை காணப்படும். சேமிப்பு குறைந்து காணக்கூடிய நாளாக இருக்கு. இதனால் உங்களுக்கு கவலை ஏற்படுத்தும். ஆரோக்கியம் திருப்திகரமாக இருக்காது. தலைவலியால் நீங்கள் அவதிப்படலாம். பிரார்த்தனை மற்றும் தியானம் மேற்கொள்வது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறந்த நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, உற்சாகமான கதைகளை படிப்பதன் மூலம் வெற்றியின் உயரத்தை தொடுவதற்கான உந்துதல் இன்று உங்களுக்கு கிடைக்கும். இன்று அதிக முயற்சியுடன் பணியாற்ற வேண்டும். பொறுமையுடன் இருந்தால் உங்களுக்கு வளர்ச்சி காணக்கூடிய நாளாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு சிறிது அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். நிதி சம்பந்தமான வளர்ச்சிகள் இன்று உங்களுக்கு மகிழ்ச்சியை அளிக்காது. இன்று நீங்கள் உங்கள் கவனத்தை ஈர்க்கும் வகையில் சில சம்பவங்களை நடக்கலாம். இன்று மன அழுத்தம் மற்றும் இருந்தாலும் தேக ஆரோக்கியம் நன்றாக இருக்கு. நேர்மறை எண்ணத்துடன் இருங்கள். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று உங்கள் விருப்பங்கள் நிறைவேற்றுவீங்க. உங்களின் முழு ஆரோக்கியம் மற்றும் மகிழ்ச்சியுடன் இருக்கக்கூடிய நாளாக இருக்கு. பணியிட சூழல் உங்களுக்கு சாதகமாக இருக்காது. வேலையின் போது உங்களுக்கு கவனக்குறைவு ஏற்படலாம். இன்று உங்க துணையிடத்துல தொடர்பு கொள்ளும் போது சில குறைபாடுகள் காணப்படலாம். அதில் கவனம் செலுத்தினால் அமைதியை நீங்கள் பராமரிக்க முடியும்.
வரவு செலவு சேர்ந்து காணக்கூடிய நாள். பணத்தை கவனமாக கையாள வேண்டும். இன்று ஆரோக்கியம் சுமாராக இருக்கு. பல்வலியால் நீங்கள் அவதிப்படலாம். உணவில் கட்டுப்பாடு மேற்கொள்வது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறந்த நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கடகம் ராசி நண்பர்களே, ஆன்மீகத்தில் ஈடுபடுங்கள். உங்கள் செயல்களை சிறந்த முறையில் நீங்கள் செய்ய அதனை நீங்கள் ரிலாக்ஸாக செய்ய வேண்டும். வேலையில் நல்ல முடிவுகள் உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். உங்கள் பணிகளை குறித்த நேரத்தில் நீங்கள் முடிப்பீங்க. குடும்பத்தில் அமைதியை பராமரிப்பீங்க. நல்ல புரிந்துணர்வு காணக்கூடிய நாள். பணம் தாராளமாக இருக்கு. ஊக்கத்தொகையோ அல்லது இதர சலுகையோ இன்று உங்கள் பணத்தை பெறுவதற்கான வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியம் நன்றாக இருக்கு. இன்றைய நாளை நீங்கள் நல்ல முறையில் மகிழ்ச்சியுடன் கொண்டாடுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறந்த நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடைவீங்க. பணியில் வளர்ச்சி குறித்த கவலை இருக்கும். தற்போதைய கடமைகளில் அதிக கவனம் செலுத்துங்கள். தொடர்பு குறைபாடுகள் காரணமாக குடும்ப உறவுல அசாதாரணமான நிலை இருக்கும். முன்னெச்சரிக்கையுடன் இருக்க வேண்டியது அவசியம். நிதி வளர்ச்சி என்று சாதகமாக இல்லை. ஸ்திரத்தன்மையை தக்க வைத்துக் கொள்ள நிதியை கவனமாக கவனிக்க வேண்டியது நல்லது. அஜீரண கோளாறுகள் ஏற்பட வாய்ப்பிற்கு. தோல் வலியால் பாதிக்கப்படுவீங்க. உடற்பயிற்சி மேற்கொள்வது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறந்த நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக இருக்கு. உங்களிடம் காணப்படும் பயம் காரணமாக உங்கள் தன்னம்பிக்கை குறைந்து காணப்படும். இதனால் உங்கள் முன்னேற்றத்தில் தடை இருக்கும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை இன்று தவிர்ப்பது நல்லது. உங்கள் மனதை ஒருமுகப்படுத்தி பணியாற்ற வேண்டியது முக்கியம். தொழில்முறை அணுகுமுறையை பராமரிப்பது நல்லது. நீங்கள் உங்கள் அன்பின் காரணமாக குடும்ப நல்லுறவு பாதிக்கப்படும். குடும்பத்திற்கென்று நேரத்தை ஒதுக்க வேண்டும். இன்று நிதி நிலைமையில ஸ்திரத்தன்மை காணப்படும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது நல்லது. வயிறு உபாதைகள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் பயனுள்ள நாளாக இருக்கு. பணியில் உங்களுக்கு செயல்பாடுகள் நல்ல சூழ்நிலையிலும் நல்ல பயனுள்ளதாகவும் இருக்கும். புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. அனுசரித்து நடந்து கொண்டால் உங்களுக்கு குடும்பத்தில் அமைதி நிலவக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வருமானம் அதிகரிக்கும். உங்களால் சேமிக்க இயலும். நீங்கள் உங்களை வருத்தி கொள்ளாமல் இருந்தால் இன்று உங்களுடைய ஆரோக்கியம் நல்ல முறையில் இருக்கு. அதிகம் யோசிக்காமல் உங்கள் பணிகளை ஆற்றுங்கள். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது.
யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக இருக்கும். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் செய்யும் செயல்களில் கவனம் அத்தியாவசியமாக செயல்பட வேண்டியது நல்லது. முறையான பணிகளை மேற்கொள்ள நீங்கள் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். உங்களை உணர்ச்சி பாதிக்கு ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. சில சம்பவங்கள்ல மன அமைதி கெடும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவ பெரியவர்களிடம் ஆலோசனை பெறுங்கள். இன்று உங்கள் நிதிகளை பராமரிப்பதில் நீங்கள் மிகவும் நியாயமாக நடந்து கொள்ள வேண்டும். ஆரோக்கியம் நன்றாக இருக்கு. பிரார்த்தனை மூலம் இன்று நேர்மறை ஆற்றலை பெற முடியும். தனுசு ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் நம்பிக்கை மற்றும் உறுதியுடன் செயல்பட வேண்டும். எதிர்பார்க்கும் பலன்கள் கிடைக்க நீங்கள் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். நீங்கள் அதிகமாக வேலை செய்வதன் மூலம் உங்கள் திறமையை உணர முடியும். குடும்ப உறுப்பினர்களிடம் ஒற்றுமை குறைந்து காணப்படும். சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான சாத்தியம் இல்லை. நிதி வளர்ச்சி சாதகமாக இல்லை. பணத்தை கவனமாக கையாள வேண்டும். அதிக வேலை காரணமாக களைப்புடன் காணப்படுவீங்க. எண்ணெய் பதார்த்தங்கள் உண்பதை தவிர்க்க வேண்டும். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் வாழ்க்கையின் செழிப்பை காண்பதற்கான நல்ல விஷயங்களை நீங்கள் நல்ல முறையில் திட்டமிட வேண்டியது நல்லது. தொழிலை பொறுத்தவரை வேலையின் போது உங்களுக்கு பதட்டம் காணப்படலாம். பணி சுமையை சமாளிக்க வேண்டியிருக்கும். குடும்ப உறவில் அன்பு குறைந்து காணப்படும். நெருக்கமானவர்களுடன் பேசும்போது கவனமாக பேச வேண்டும். இன்றைய நாள் நிதி வளர்ச்சிக்கு சாதகமான இல்லை. இன்று உங்களால் கணிசமான தொகையை சேமிக்க இயலாத நிலை ஏற்படலாம். இன்று உணர்ச்சி வசப்படாமல் இருக்க வேண்டியது நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு ஆன்மீக காரியங்களில் ஈடுபடுத்திக் கொள்வது உங்களுக்கு மகிழ்ச்சியையும் திருப்தியும் அளிக்கக்கூடியதாக இருக்கு. முன்னேற்றத்தை காண்பிக்கக்கூடிய நாள். பணியில் கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற முடியாத காரணத்தினால் அதிருப்தி நிலவக்கூடியதாக இருக்கு. ஒற்றுமை குறைந்து காணப்படும். அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். நிதி வளர்ச்சி சாதகமாக இல்லை. இன்று நிதியை கையாளுவதை நீங்க கடினமாக உணர்வீங்க. பாதுகாப்பற்ற உணர்வால் ஆரோக்கியம் பாதிக்கப்படும். உறவில் உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு தூக்கமின்மை காரணமாக தலைவலி பாதிப்புகள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறந்த நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். மீனம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய நிகழ்வுகளில் கவனம் செலுத்த வேண்டும். உங்களுக்கு பணியிட சூழல் சாதகமாக நல்ல பலன்களை தரக்கூடியதாக இருக்கு. உறவில் இணக்கம் குறைந்து காணக்கூடிய நாளாக இருக்கு. புரிந்துணர்வும் அனுசரணையும் இருந்தால் சரி கட்டி விடலாம். என்று நிதி நிலைமையை பொறுத்தவரை வரவு செலவு சேர்ந்து காணக்கூடிய நாள். திட்டமிட்டு பணத்தை சேமிப்பது ரொம்பவே நல்லது.
ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கடவுள் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. முறையாக நீங்கள் கடவுள் வழிபாட்டை மேற்கொண்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்புகள் காத்திருக்கக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டமாக தான் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையப்போகிறது அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.